நம்ம இவ்வளோ மலையில் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எப்பயுமே வாராகி அம்மாவோட அருள் உங்களுக்கு நிச்சயம் பரிபூர்ணமாக கிடைக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வைத்தியர் ஐயாலாம் பார்த்தீங்கன்னா ஒரு அங்கே புதுசாக கட்ட போகிற வாராகி கோயில் பக்கத்தில் ஒரு இடம் வாங்கியிருக்கார். ஆமாம், வந்து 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 ஒரு தேங்காய் கொடுத்தோம். ஒரு ஏதோ ஒரு விஷயம் நடக்கும், சரிங்களா? ஆமாம், கொஞ்சம் முயற்சி பண்ணுங்க. நமக்கு வந்து போகணும் கிடைக்கல அப்படிலாம் நினைக்க நினச்சிங்கன்னா அப்புறம் எதுவுமே கிடைக்காது, சரிங்களா? தெய்வம் வந்து கறிக்கட்டையாக கூட கொடுக்கும். அது உள்ளுக்குள்ளே வயிறம் இருக்கா என்னங்கிறதே நம்ம பார்க்க மாட்டோம். கறிக்கட்டைன்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அது வயிறம் இருக்கும், அது நமக்கு தெரியாது, சரிங்களா? அந்த மாதிரி தான் இன்றைக்கி நிறைய பேர் என்னன்னா, அங்கே மூணு தடவை போனேன், சமயபுரத்துக்கு ரெண்டு தடவை போனேன், ஒன்றும் இங்கே நடக்கலை. அதெல்லாம் ஒன்றுமே நடக்காது. முதல்ல நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும், சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக ஒரு அம்மா வந்து நம்மகிட்ட ரொம்ப வேண்டப்பட்ட அம்மா, சரிங்களா? அவங்க சொன்னாங்க, மருமக ம மக மாமியார் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துகிறாங்க, ரொம்ப இப்போ என்னால் சமாளிக்கவே முடியல அப்படின்னு. நான் கூட சரி அந்த அளவுக்கு ரொம்ப டார்ச்சர் இருக்க மாட்டேன்னு பார்த்தா அங்கே போய் பார்த்தா அந்த அம்மா பாவம், அந்த அம்மாவுக்கு ஒன்றுமே தெரியல. அவங்க ரொம்ப அமைதியாக காமாக இருக்காங்க. பார்த்தோன்னா தெரியுது என்னன்னா ஒரு புரிதல் இல்லை, இவங்களா சரியில்லை, அவங்க வந்து ஏகப்பட்ட இடத்த கொடுத்துருக்காங்க. இல்லை ஒரு ரெண்டு மூணு ஏக்கர் அந்த அம்மா அவங்களுக்குன்னு வச்சுக்கிட்டு கிட்டத்தட்ட இருபது இருபத்தஞ்சு ஏக்கர் வரைக்கும் விவசாயம் பண்ணுறதுக்கு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இருபத்தஞ்சு ஏக்கர் கொடுத்தது அவங்களுக்கு பெருசாக தெரியல, இந்த மூணு ஏக்கர் அவங்க வச்சுக்கிட்டாங்கிறதான் இப்போ பெருசாக தெரியுது. அப்போ பாருங்களேன், இப்படியாப்பட்ட எண்ணம் இருக்கிறவங்களால நம்ம என்றைக்கும் ஒன்றுமே பண்ண முடியாது இவங்களெல்லாம், சரிங்களா? அதே மாதிரி தான் இப்போ பாருங்க, ஒரு ஒரு அம்மா இருக்காங்க, அவங்களும் நமக்கு ரொம்ப வேண்டப்பட்ட அம்மா தான். சும்மா சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது நம்ம வாராகி வழிபடுறவங்க சாமியை வேண்டிகிட்டு இருக்கும்போது வீடு வந்து கொஞ்சம் வீட்டு ஓனர் வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்கள் சரியாக செஞ்சு தரல. இந்த வீடு ஒன்றும் இல்லாமல் போயிடுவான், இது ஒன்றும் இந்த வீடே ஒன்றும் விளங்காத வீடு அப்படின்னு சொன்னது தான். சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்லேருந்து கீழே இறங்குறாங்க, அந்த வீடே பக்குன்னு பற்றிக்கிட்டு எரிஞ்சிருச்சு, சரிங்களா? அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு. இப்போ இதெல்லாம் ஒரு ஒரு ரெண்டு மூணு மாசத்துல, சரிங்களா? அப்போ பாருங்க, நம்மளுடைய அதாவது நெகட்டிவான பேச்சுக்கு ரொம்ப வேகம் அதிகம். உங்களை நல்லவங்கன்னு யாராவது சொல்லுவாங்களா? நீங்கள் நீங்கள் எத்தனை தடவை செஞ்சாலும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் இல்லைன்னு சொல்லுங்களேன், நீங்கள் என்கிட்ட ஒரு ஐநூறு ஐநூறுரூவா கொடுங்க, அடுத்த ஒரு ரெண்டாயிரம் கேட்குறேன் கொடுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் திருப்பி கேட்டாலே நான் இந்த அம்மா சரியில்லைன்றேன். நீங்கள் அதெல்லாம் ஆமாம் திருப்பி நீங்கள் தரணும் இல்லை, நீங்கள் திருப்பி கேட்டாவே இந்த பொம்பளை சரியில்லை, இந்த அம்மா சரியில்லை, அது அப்படித்தான் எப்பயுமே நம்ம சரியில்லை சரியில்லைன்னு தான் சொல்லிட்டு இருப்போம். இந்த அம்மா ஐநூறு ஆயிரம் கொடுத்தாங்க, நான் ஒரு கஷ்டப்படும் போது ஒரு ரெண்டாயிரம் கொடுத்தாங்க நான் சொல்ல மாட்டேன். திருப்பி இது கேட்குது, இதுக்கு என்ன குறைச்ச, இதுக்கு ஒரு ரெண்டு ஏக்கர் வச்சிருக்குது, விவசாயம் பண்ணுது, நல்ல வசதி தான், எதுக்கு கேட்குதுமே. இப்போ மனநிலை அப்படி ஆகிப்போச்சு.
உங்களை நல்ல உங்களை வந்து எல்லாம் செஞ்சுருப்பாங்க, சரிங்களா? உங்களுக்கு எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ அவங்க கொஞ்சம் நொடிச்சு போயிருப்பாங்க, இல்லை ஏதோ ஒரு கருத்து வேறுபாடு இருக்கலாம், ஏதோ இருக்கலாம். நம்ம என்ன பண்ணுவோம், இவங்க சரியில்லை, நீங்கள் புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு எந்த எந்த தெய்வமும் உங்களை காப்பாற்றாது. நீங்கள் நிறைய பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் கோயில் கோயிலாக போகிறேன், வருஷ கணக்காக வேண்டுறேன், எனக்கு ஒன்றும் நடக்கலை. நடக்கவே நடக்காது. நீங்கள் இன்னும் அழிஞ்சு போகாமல் இருக்கிறதே பெரிய விஷயம். ஏன்னா நீங்கள் அடுத்தவங்களை வந்து இவங்க ஒன்றும் இல்லாமல் போயிடுவான், இவன் அதாவது ஆள் மனசில் அந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் சாமி கும்பிட்றதுல எந்த பிரயோஜனம் இல்லை. அவங்கெல்லாம் எந்தைக்கும் தரமட்ட கீழே உழுவாமல் இருக்கிறதே பெருசு. தரமட்டத்தில் இருந்தால் கூட பரவாயில்ல, இன்னும் கீழே போயிடுவாங்க அவங்களாம், சரிங்களா? அப்படி ஒரு மன எண்ணத்தை வச்சுக்கிட்டு, ஒரு மனசில் ஒரு சங்கடத்தை வச்சுக்கிட்டு நான் சாமியை கும்பிட்டேன் சாமியை கும்பிட்டேன்னா அந்த சாமி உங்களை பழி வாங்காமல் இருக்கிறதே பெருசு, சரிங்களா? நீங்கள் ஒருத்தவங்களை வந்து காலி பண்ணணுங்கிற எண்ணத்தில் நீங்கள் வந்து சாமிகிட்ட வரீங்க, அந்த எண்ணத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்தாலே வேஸ்ட் அது, சரிங்களா? இன்னைக்கு நான் வந்து இவங்க இந்த இப்போ பாருங்க பிரசனானே இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும். இப்போ அவர் வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவர் கரும்பு போட்டிருக்காரு அவங்க வயல்ல, சரிங்களா? இப்போ மிளகாயை வச்சிருக்காரு. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போட்ட கரும்பு சரியா விளையலன்னு சொல்லிட்டு இப்போ மிளகாய் வச்சிருக்காரு. இப்போ போய் நம்ம அந்த மருந்து அடிக்க முடியுமா? இப்போ என்ன விஷயம், இந்த மிளகாயை விளை வைக்க என்ன செய்யணுமோ அதை மட்டும் தான் செய்யணும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் கரும்பு வச்சேன், சரியா விளையல, அதனால நான் வந்து அந்த மருந்து எடுத்து படிச்சேன்னு சொன்னா என்ன ஆகும்? இந்த செடியும் ஒன்றும் இல்லாமல் போயிடும், சரிங்களா? அது மாதிரி தான் நம்ம எல்லாருமே. ஒரு சிலர்லாம் எனக்கெல்லாம் வரதெல்லாம் எனக்கு தலையை சுத்தம், சரிங்களா? சொல்றாங்க ஒரு அம்மா வந்து எங்கள் வீட்டுக்காரே சரியில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிச்சாரு, அடிக்க ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாரு என்ன, ரொம்ப எப்போ ரொம்ப அடிக்கிறாரு, உதைக்கிறாரு, திட்டுறாரு, கெட்ட வார்த்தையிலே பேசுறாருன்னு ரொம்ப சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வருஷம் கழிச்சு அவரு எனக்கு நல்லா பழக்கமாகறாரு. அவரும் அதே மாதிரி தான் நல்ல மனுஷனா இருக்காரு. நான் இப்போ அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டேன் நானே, என்னங்க உங்க மனைவியை ரொம்ப துன்புறுத்துறீங்களாமே, ரொம்ப நல்ல மனுஷனா இருக்கீங்க, எல்லாத்துக்கும் உதவி செய்றீங்க, எல்லாத்துக்கிட்டையும் ரொம்ப மரியாதையா பேசுறீங்க. அப்போ அவர் சொல்றாரு, கல்யாணம் ஆன புதுசுல கொஞ்சம் ஒரு ரெண்டு மூணு மாசத்துல கொஞ்சம் அடிச்சு விட்டாங்க. எப்ப? பதினஞ்சு வருஷம் ஆச்சு அது. பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அவங்க மனைவியை திட்டிவிட்டார், அடிச்சு விட்டானா. அதை இன்னைக்கு இந்த அம்மா சொல்லிட்டு இருக்காங்க, எங்க வீட்டுக்காரர் ரொம்ப மோசமான ஆள், இன்னைக்கு இருந்தாலும் நல்ல தங்கமா இருக்காரு. இதை பார்க்க மாட்டாங்க, முன்னாடி சரியில்லை. அதே மாதிரிதான் மனைவியும் சொல்லுவோம், என் பொண்டாட்டி வந்து வைக்கிற சாப்பாடு சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லை. இப்போ அவங்க வந்து மாறி இருப்பாங்க, அனுபவம், சரிங்களா? நீங்கள் பதினஞ்சு வயசுல உங்களுக்கு வந்து பொறுப்பு வேற மாதிரி இருக்கும், ஒன்றும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய அனுபவம் தேவையில்லை. அப்போ வந்து சும்மா ஜாலியாக இருப்போம். பசங்க ஒரு இருபது இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் வேற மாதிரி இருப்பாங்க, ஒரு முப்பது வயசுல வேற மாதிரி இருப்பாங்க, முப்பத்தஞ்சு வயசுல வேற மாதிரி இருப்பாங்க, நாற்பது வயசுல வந்து பொறுப்பான தகப்பனை மாறுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம் தெரியுங்களா, இருபத்தஞ்சு வயசுல அவன் எப்படி இருந்தான், அவன் எப்படி இருந்தா நமக்கு என்ன, இப்போ எப்படி இருக்கான், இப்போ என் மனைவி எப்படி இருக்காங்க, இந்த பிள்ளை எப்படி இருக்கு, அப்படி நம்ம பார்க்கறது இல்லை. அப்படி பார்க்காத குடும்பம் ரொம்ப கஷ்டம், சரிங்களா? இந்த மைண்ட் செட்டில் இருக்கவங்கலாம் ரொம்ப சிரமம். இந்த மாதிரி தான் நமக்கு வராங்க.
தலையே சுத்துது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி அவர் அடிச்சார், இப்போ என்ன அதுக்கு? இருபது வருஷத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி சார்ல இப்போ எப்படி இருக்காங்க? இதை நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. இப்போ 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 கொஞ்சம் பரவாயில்லைங்க. அது அப்போ அதை விடுங்க, இப்போ எதுக்கு பழச பேசிட்டு? இப்படி தான் நம்ம எல்லாரும் இருக்கோம். ஒருத்தங்களை குறை சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டா அதை மறந்தே அவர் ரொம்ப நாளாக இருக்கான். நான் அடிச்சானா அப்படிம்பாரு. நீங்கள் அன்னைக்கு கூட ஒரு ஆயிரம் ரூபா கடன் வாங்கினீங்களா அப்படிம்பாங்க. என்னைக்கு வாங்கணும், என்னைக்கு, இதெல்லாம் ஒரு இருபது வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நீங்கள் நினச்சி பாருங்களேன். பங்காளி சண்டை, அந்த சண்டை, இந்த சண்டை போய் பாருங்க. என்ன சண்டைன்னா அவங்களுக்கே தெரியாது. இப்போ இந்த சண்டை நடந்துச்சா என்ன, இதெல்லாம் மறந்தே ரொம்ப நாளாயிருக்கும். சரிங்களா? அதனால வந்து அதெல்லாம் விட்டுட்டு புதுசாக பாருங்க. உங்களை ஒருத்தங்க நீங்கள் குறை சொல்றதுக்கு முன்னாடி அவங்க நமக்கு என்னென்னலாம் செஞ்சாங்கன்னு பாருங்க. சரிங்களா? உங்கள் மாமியாராக இருக்கலாம், உங்கள் அம்மாவாக இருக்கலாம், தன் தம்பி தங்கச்சி யாராக இருக்கட்டும், ஒரு நண்பனாக இருக்கலாம். சரிங்களா? யாராக இருந்தாலும் இதுக்கு முன்னாடி இவங்க என்ன செஞ்சாங்க, இப்போ என்ன இப்போ என்ன மாதிரி நடக்குது, இது ரெண்டையுமே பாருங்க. இவங்க நல்லது அதிகம் செஞ்சாங்களா, கெட்டது அதிகம். நம்ம என்ன செய்வோம், இப்போ நடந்ததான் பேசுவோம். நேற்று ஐநூறுரூவா கேட்டேன் தரல, அவெல்லாம் நாசமாக போட்டோம் அப்படிம்போம். ஏய், அதுக்கு முன்னாடி எவ்வளோ உதவி பண்ணியிருப்பாங்க, நம்ம அதை எல்லாத்தையும் விட்டுருவோம். சரிங்களா? நேற்று நடந்தது என்ன, இது சரியில்லை அப்படின்னு. அதனால கடைசியாக நடந்ததை விட்டுட்டு மொத்தமாக பாருங்க. இந்த அம்மா கிட்ட நான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஐநூறுரூவா கேட்டிருப்பேன், தந்திருக்கோம். அப்போ நான் அம்மா நீங்கள் தெய்வமாக நல்லா இருக்கணுமாமே. இன்னைக்கு கேட்பேன், தரம் இல்லைங்கன்றான். உடனே இதெல்லாம் ஒரு சரியில்லாத பொம்பளைன்றேன். இப்படி தான் நம்ம எல்லாருமே வாழ்கிறோம். தயவு செஞ்சு அந்த மாதிரி இல்லாமல் ஒருத்தங்களை விமர்சிக்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பாருங்க, கொஞ்சம் எடை போட்டு பாருங்க. இவங்க நமக்கு நல்லது செஞ்சாங்களா கெட்டது செஞ்சாங்களா, அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் விமர்சிங்க. அதுக்கப்புறம் என்ன முடிவுமா பண்ணுங்க, அது அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. சரிங்களா? கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுங்க. சரிங்களா? அப்படின்னா தான் தெய்வமும் உங்க பக்கத்துல நிற்கும். ஏன் ஒரு சிலர் வந்து நான் பெருசா கோயிலுக்கு அது இதெல்லாம் பெருசா எடுத்துக்க மாட்டேன். இப்ப நம்ம கோயிலுக்கு மட்டும்தான் அதிகமாக வருது, வேற எந்த கோயிலுக்குமே நான் அதிகமாக போறதே கிடையாது. ஏதோ ஒரு வாய்ப்பு கிடைச்சா போவேன், அவ்வளவுதான். நான் எந்த ஒரு சாமிக்கும் நான் போயிட்டு இது பண்றதே கிடையாது. இன்னும் சொல்ல போனா நான் ஏதாவது மாலை போட்டுக்கலாம் பாருங்களேன், அது கூட நான் அதிகமாக போறதில்லை, என்னைக்காவது ஒரு நாள் தான் போடுவோம். சரிங்களா? தெய்வத்தோட அனுகிரகம் இருக்குன்னா நீங்க எது எப்படியா இருந்தாலுமே நீங்க மேலே போயிட்டு தான் இருக்கலாம். சரிங்களா? அதனால நான் வந்து அங்க பிரதட்சணம் பண்ணேன், நான் இத்தனை தடவை ப- விரதம் இருந்தேன். இருங்க, எத்தனை என்ன பண்ணாலும் உங்க மனசு இப்படி இருந்துச்சுன்னு சொன்னா, உங்க மூளை இப்படி வேலை செஞ்சுச்சுன்னா உங்களுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சரிங்களா? நான் தான் சொல்றேன், எனக்கு கோயிலே பிடிக்காது, இது எனக்கு வேற வழி இல்லை. ஒரு வாய்த்த வாயில வந்த சொல்லுக்காக நான் கட் கோயில் கோயிலாக கட்டிக்கிட்டு இருக்கேன். அதுக்காக நான் வாழ் வாழ்க்கையவே நான் மாத்திட்டு வாழ்றேன். சரிங்களா? அப்போ நீங்களாம் எப்படி இருக்கணும்னு பாருங்க. நீங்களாம் கோயில் கோயில்னு ரொம்ப அதிகமாக போகிற மாதிரி தெரியுது. நான் நான் அப்படி இல்லை. சரிங்களா? ஆனால் உங்களை கொஞ்சம் மாற்றிக்கிட்டு வாழ்ந்தீங்கன்னு சொன்னால் அற்புதமான ஒரு வாழ்க்கையை கொடுப்போம். அதுவும் வாராகி அருமையாக கொடுப்பாங்க. சரிங்களா? இப் ஓகே, நம்ம பார்ப்போம். கட்.